உங்களுக்கு திருமணத்தை பற்றி உங்களுடைய நைட் மேர் என்ன? எப்பா திருமணம் அப்படின்ட்டாலே ஒரு பயம் அல்லது ஒரு எரிச்சல்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
சாக்ரிஃபைஸ் சார். திருமணம்னாலே உங்களோட ஓன் பாடியை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். Number 1, I have to give birth.
அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
பிறந்து பெற்றுக்கிட்டு அந்த காம்ப்ளிகேஷன்ஸை ஃபேஸ் பண்ண எனக்கு அது பிடிக்கலைங்கிறீங்க.
ரொம்ப ஓவர் ரெஸ்பான்சிபிலிட்டி சார்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
நம்மளுக்கு இப்போ இண்டிவிஜுவலா இருக்கிறோம்னா நான் என்ன பாத்துக்கிறேன், என்னோட ரூமை கிளீனா வச்சுப்பேன், என் வீடை கிளீனா வச்சுப்பேன்.
என்ன சுத்தம், என்ன சுகாதாரம்.
இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு ஹஸ்பண்ட் பாத்துக்கணும், ஒரு குழந்தைய பாத்துக்கணும், ஒரு மதர் இன் லா பாத்துக்கணும், ஒரு ஃபாதர் இன் லா பாத்துக்கணும்.
அதானே உலக வழக்கம்.
அப்படி என்ன அவங்க பண்ணிட்டாங்க உன்னோட உடம்பு நீ சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்களுக்கு குழந்தை பெத்துக்கிறதுக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா.
திருமணத்தையும் குழந்தையும் நீங்க கனெக்டே பண்ணாதீங்க, கல்யாணம் பண்ணிக்கங்களேன்.
வேண்டாம், ஏன்னா பசங்க ரொம்ப இம்மெச்சூரா இருக்காங்க சார்.
போட்டனா அடப்பத்திருச்சு என்ன நடத்திக்கிட்டு இருக்க?
குழந்தையை பெற்று எடுக்கிறது பெண்மைக்கு தான் கொடுத்துருக்காங்க.
பிரச்சனை என்னன்னா இந்த இப்படி பேசுறதுனால தான்
இதுதான் நாங்க இம்மெச்சூர்னு சொல்றோம்.
பிரதரா பூமரா? பூமர் மாதிரி பேசுறீங்க.
இதுவே நம்ம பேரண்ட்ஸ் நடிச்சிருந்தா இப்ப நம்ம இங்க உட்கார்ந்து பேசியிருக்க மாட்டோம். நம்மளோட தாயோ தகப்பனோ
நம்ம பேரண்ட்ஸ் நினைக்கல, நான் நினைக்கிறேன்.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
ஒரு நாட்கள் உங்களால சர்வே பண்ண முடியும் தனிமையா.
They can survive forever. Women live longer than men. Do you know that?
இப்ப நீ ஏன் இங்கிலீஷ்ல புளிப்பு காட்டுன?
எல்லாருக்கும் ஒரு தேவைகள் இருக்கு, தேவைகள் பூர்த்தி செய்ய கொடுத்து
ஆணோட தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு பெண் தேவைப்படுது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
பெண்மைக்கு தேவை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நான் எதுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன்னு கேக்குறேன் நானு.
இல்ல, உங்களோட தேவை
புரியுதாயா? புரியுதாயா? உனக்கு புரியுதாயா?
பாடி ஷேமிங் மட்டுமே பார்த்து சொல்றீங்க.
நான் பாடி ஷேவிங்கே பேசலங்க.
இல்ல, அவர் சொல்லல, அவரை நீங்க ஏறி அடிக்கிறீங்க.
உடலை வருத்திக்கிட்டு
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
பெண்ணுக்கு ஆணின் தேவை இல்லையான்னு கேட்கிறாரு.
ஒரு பெண்மணி தனியா இண்டிபெண்டா வாழ கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு யாருமே தேவையில்லைன்னு டெசிஷன் வந்துருச்சுன்னா, அவங்க வாழ தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு யாருமே தேவையில்லை.
அப்புறம்
தனித்து நின்னு போனீங்கன்னா உருப்பட முடியாது.
அவன் போயிட்டான்.
Even though if you are in with a family, you can be independent. அதான் நான் சொல்றேன் நானு. நீங்க ஃபேமிலிக்குள்ள இருந்தாலுமே இண்டிபெண்டன்ட்டா இருக்கலாம்.
அது எப்படி முடியும்?
ஏன் நான் ஒருத்தரோட ஒய்ஃப், நான் ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டி, அப்ப ஒருத்தர் இந்த இடத்துக்கு இந்த கம்யூனிட்டிக்கு சேர்ந்தவங்க.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
கரெக்டா அவர் சொன்ன லைன்லயே போங்க. நீங்க ஆட் ஆன் பண்ணிடுறீங்க. கம்யூனிட்டி பத்தில அவர் சொல்லவே இல்லை.
ஏட்ட சொல்லும் உதவியா இழிக்கிற?
உமன் ஒரு ப்ராப்பர்ட்டின்னு அவர் சொல்லவும் இல்லை. உங்களுடைய கருத்தியல் எல்லாத்தையும் இதுக்கு மேல வச்சுட்டே போறீங்க. அவங்க அவர்
ஹெல்த்தியா இருக்கணும், லைக் வீடு வச்சிருக்கணும், கார் வச்சிருக்கணும். பையன் வீட்டு சைடுல. இப்ப நான் வந்து ஃபேமிலில இருந்து வந்திருக்கேன்.
லவ் மேரேஜ் பண்ணுங்க.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
இல்ல சார், லவ் மேரேஜ்ல வந்து ஆக்சுவலி நான் லவ் பண்ணிருக்கேன். அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே பிரேக் ஆயிருக்கு.
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
இப்ப அவங்க கார் வச்சிருக்காங்கன்னா ஏன் உங்க பொண்ணு வச்சிருக்கல, இல்ல உங்க அப்பாவாவது வச்சிருக்கணுமே?
இந்த அநியாயத்தை நான் தட்டி கேட்காம விட மாட்டேன்டா. டேய்,
டைரக்டாவே
நான் என்ன கேட்கிறேன், நீங்க எப்படி வச்சிருக்க மாப்பிள்ளையா பாக்குறீங்க? நீங்களுமே அப்படித்தானே பாக்குறீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
பேசும்போது என்ன சொல்றீங்கன்னா அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்களும் தானே எதிர்பார்க்கறீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சின்ன விஷயமா இருந்தாலுமே விட்டு கொடுத்தாதான் அவங்க நமக்காக இருப்பாங்க அப்படின்னா அது தேவையில்ல.
இல்லையே, அப்படிலாம் இல்லையேம்மா.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா?
இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு?
அதுதான் மேரேஜ்லயும் நடக்கும்.
முழுக்க முழுக்க பெண் தான் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கு திருமண வாழ்க்கையில. அதனால
பொய் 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 பொய்.
உண்மையா லவ் பண்ற கணவன்.
தம்பி, இந்த பேய் கதை என்கிட்ட வேண்டாம், ரியாலிட்டிக்குள்ள வாங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உங்க வீட்ல யாரு விட்டு கொடுத்து நீங்க பாத்தீங்க கணவன்ல?
என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து தான் வாழ்றாங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
சொல்றீங்களா? அம்மா தான் மோஸ்ட்லி விட்டு கொடுக்குறாங்க.
இல்ல அப்பா அம்மா ரெண்டு பேருங்கிற அம்மா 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 விட்டு
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
எங்க வீட்ல வந்து எந்த ஆண்மே விட்டு கொடுக்கல.
1% உறுதியா சொல்றேன், உங்க கணவர் உங்களுக்காக விட்டு கொடுப்பார். வாழ்த்துக்கள்.
இந்த கற்பனையிலேயே நீங்க சொல்லிட்டு.
கற்பனை இல்ல, இது உண்மை, உண்மையிலே நடக்கும்.
நீங்க ஜோசியராங்க? ஏங்க ஜோசியர்?
நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற.
அவர் உண்மையாவே ஜோசியரா?
உண்மையிலே ஜோசியர்.
1000 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
அவ்வளவு பேருக்கு ஜோசியம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்களே, உங்க ஜாதகத்தை ஒழுங்கா பார்த்திருக்க?
ஆமா, அதான் சொல்றேன். ஜோசியருக்கு பொண்ணு கிடைக்கல, அதுக்காக தான் வந்திருக்கேன்.
ஓ
ஓ, நீ அப்படி வரியா?
தோல்வி அடைஞ்சாலும் உங்களை ஆதரிக்கிற கணவர் கண்டிப்பா கிடைப்பார்.
தம்பி, நீங்க என்ன
நீங்க ஜோசியர் மாதிரி பேசாதீங்க.
பாயாவா?
பண்ணாதீங்க சார் ப்ளீஸ்.
Our preach பண்ணலாமா? அவர் எல்லாரும் கிளையண்டா டீல் பண்ணிட்டு இருக்காருமா.
யாருடா சொல்ல நீ?
ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாம் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏமாத்திட்டாங்க, பெண்கள் எல்லாம் காதலில் ஏமாற்றுகிறவர்கள் சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
நல்லா இருக்கே கதை.
ஒத்துக்க முடியாதுல. அதே மாதிரி தான் ஆண் எல்லாமே திருமணத்துல என்ன வந்து அடிமைப்படுத்திடுவான்னு சொன்னாலும் ஒத்துக்க முடியாது.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் ரோல தேர்ட் உட்காந்துருக்காங்க. அவங்க சொன்னாங்க நான் ஆக்டிங்ல இருக்கேன், அதனால வந்து எனக்கு மாப்பிள்ளை கிடைக்கல அப்படின்னாங்க.
Don't worry darling, I will take care.
Shooting போனாங்கன்னா நான் கூட்டு போய் விடுறதுக்கு கூட, நான் ஆடிஷன் போனா நான் கூட்டு போறதுக்கு ரெடியா இருக்கேன், டப்பிங் கூட்டு போறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
இப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
சோ நீங்க ஏன் இந்த மாதிரி பர்சனை வந்து சூஸ் பண்ண மாட்டீங்க, அதனால வந்து வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்றீங்க அப்படின்றது என்னோட கேள்வி.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
நான் வந்து இப்போ குழந்தை பத்தி இப்போ யோசிக்கிற ஐடியாவிலே இல்ல.
சரகசி மெத்தட் வந்துச்சு, பண்ணிக்கலாம்.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு பிரேக்கப்லயோ ஒரு டிவோர்ஸ்லயோ போய் முடியறதுக்கு அது பண்ணாமே இருக்கிறது பெஸ்ட் எனக்கு தோணும்.
யாரா அவன்? எந்திரி முதல்ல. என்னடா
டப்பிங்க்கு கூட்டு போறேன், ஆடிஷனுக்கு கூட்டு போறேன், கூட நிக்கிறேன், குடும்பத்துக்கிட்ட பேசுறேன், எல்லாம் பண்றேன், என்னம்மா இதை விட வேணும்னு கேட்டா
சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கா.
ரிலேஷன்ஷிப்னா அப்புறம் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு வேற ஒரு பாயிண்ட்டுக்கு போறீங்க.
சொல்லாமான்னு தெரியல, காஸ்ட்னு ஒரு விஷயம் இருக்கு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இப்போ எப்படி சொல்ற, ஒரு ரிலேட்டிவ் மேரேஜுக்கு போறேன்னா அங்க வந்து நான் தனியா ஆயிரணும்னு எனக்கு ஒரு பயம்.
சரியான பயந்தவங்களே பாஸ் நீங்க. வாங்க பாஸ், நான் இருக்கேன்.
இது வந்து வேற ஒரு காஸ்ட் ஆளா இருந்தா நம்ம வீட்டு சொந்தங்கள்லாம் ஒதுக்கி வச்சிருமோங்கிற பயம் இருக்கு.
பயம்.
அப்ப இங்க பிரச்சனை இது
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
மீடியால இருக்கிறதுனால திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு ஒதுங்குகிறவர்கள் பேக்வர்டான ஆளுனா என்ன ஒதுக்கி வச்சிருவாங்க, அதனால என் காஸ்ட்டுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணும்னு உள்ளுக்குள்ள வச்சிருக்கீங்களா ஐடியா? எந்த வகையறாவை சேர்ந்தது?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இன்செக்யூரிட்டியா நான்
அதுதான் மாடர்னாவும் பேசுறீங்க, ஆனா காஸ்ட் தான் உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கீங்க.
எனக்கு பர்சனலா அது ஓகே.
உங்களுக்கு பர்சனலா ஓகேனா வேற காஸ்ட்ல கல்யாணம் பண்ணிக்கங்க.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
அப்ப என் அக்காவை நான் இழக்க வேண்டியதா இருக்கும், எங்க அப்பாவை நான் இழக்க வேண்டியதா இருக்கும்.
சமாதானப்படுத்துங்க, இறங்கி பேசுங்க.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
கல்யாணமே வேண்டான்னு உங்களால உங்க வீட்டுல பேசிட முடியும்னா, பிடிச்ச ஒரு பையன் வேற ஜாதியில இருக்காங்கிறதுக்காக பேச முடியாதா?
முடியாதுங்க.
முடியாதா?
முடியாதுங்க.
என்னாலே முடியல.
முடியாதியா?
ரிலேஷன்ஷிப்புமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு பயம்னா அதை என்ன சுத்தி நடக்கிறவங்களுக்கு நடந்த டிவோர்ஸ் சம்திங்.
என்னடா இது? என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
ப்ராப்ளம்னா நிறைய வடிகட்டிகள் நம்ம வச்சிருக்கிறோம். இப்ப உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறோம், வெளியில வந்து கொஞ்சம் வேற மாதிரி அதை சொல்றோம்.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
என்னன்னா மீடியா ஒத்துக்கிற ஒரு மாடர்னான ஆண் வேணும், என் ஆம்பிஷன்ஸை வேல்யூ பண்ணணும், ஆனா அவன் எங்க ஜாதியிலே இருக்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
திருமணத்துக்கு பெண்ணு கிடைக்கல, ஆனா திருமணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை இருக்கு. அப்போ ஒரு திருமண ஏக்கம் இருக்கும்ல, இந்த திருமண ஏக்கம் எப்படிப்பட்டது?
ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
கூட இருக்கவங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே கல்யாணம் பண்ணிடுவாங்க. டெய்லி பார்க்கும்போது எப்படா கல்யாணம் எப்படா கல்யாணம்னு பேசுவாங்க.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
அதுவும் இல்லாம வேற ஏதாச்சும் ஒரு ஃப்ரெண்ட்லியா ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ தான் கல்யாணம் ஆகல இல்ல நீ
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
என்னதான் வந்து வெளியில ஜாலியா பேசிக்கிட்டாலும் யாராவது ஒருத்தவங்க எப்போ உனக்கு கல்யாணம் கேட்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை
கேட்க சொல்றேன், இந்த சோழியே சொல்றேன், யாராவது ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகாம இருக்காங்கன்னா எப்ப கல்யாணம் தயவு செஞ்சு கேட்காதீங்க.
ஓ, அந்த பயம் இருக்கா?
ஆமா சார்.
வரைக்கும் என்னோட தனிப்பட்ட விஷயத்துல சொல்றேன், நான் வந்து கேஸ்ட் வேணாம்னு சொல்லிட்டேன், பொண்ணு வேலைக்கு போகலாம்னு சொல்லிட்டேன்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
பொண்ணு வீட்டுல எந்த வரதட்சணையும் தர வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனா இவ்வளோ விஷயம் சொல்லியும் எனக்கு பொண்ணு கிடைக்கல.
என்னைய மாதிரியே அழுகிறேப்பா, அதான் ஒரே ரத்தங்கிற.
நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஜோசியர், ஜோசியரை நம்பி பொண்ணு தர மாட்டோம், அவங்க வருமானத்துக்கு என்ன கேரண்டின்னு கேட்கறாங்க.
செல்லத்துரை கரண காட்டப்படாதா?
எனக்காக மட்டும் பேசல, இந்த மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு 30,000 சம்பளம் வாங்குற தனிப்பட்ட மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
நான் இருக்கிறேன். என்னமாடா நீ
30,000 சம்பளத்தை வச்சுக்கிட்டு இந்த காலத்துல வந்து குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
Non working women also they prefer like higher salary people தான் ப்ரிஃபர் பண்றாங்க.
உண்மை.
இப்பவும் என் ஸ்டேஜ் இதே தான். இப்போ நான் கம்பெனி மாதிரி 85,000 ஆன் ஹேண்ட் வாங்குறேன். இப்பவும் என் ஸ்டேஜ் அதே தான்.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டேட் பாண்டியோட ட்விஸ்ட்.
இப்போ 85,000 சம்பளம் வாங்குற போய் பொண்ணு கிடைக்கலையா?
பொண்ணோட வீடு இருக்கிற அந்த இடத்துக்கு மூவ் ஆகி வர முடியுமா?
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
அடங்கி நடந்துக்கணும் அப்படின்னு பெண் மேல எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி வைக்கிறாங்களோ அதே மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆண்கள் மேலயும் இருக்கு.